Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பேலியோ டயட்டை பற்றி தாங்க. என்னடா இவளும் பேலியோ டயட்டை பற்றி பேச வந்துட்டாலும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஃபைவ் மினிட்ஸ் இந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜென்ரேஷனில் நமக்கு எது கிடைக்குதோ இல்லையோ வாய்க்கு ருசியான ஃபுட்டு மட்டும் விதவிதமாக கிடைக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு குண்டாயிடுறோம். சரி, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு டயட் இருந்து எக்ஸசைஸ், வாக்கிங், யோகா இதெல்லாம் செஞ்சு உடம்பு இளைக்கணும்னு நினைப்போம். அப்போ தான் நமக்கு பிடிச்ச ஃபுட்டை யாராச்சும் வாங்கிட்டு வருவாங்க. சரி, இன்றைக்கி நம்ம சாப்பிட்டு நாளையிலேருந்து டயட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைப்போம். அங்கேயும் வருங்க ஒரு ட்விஸ்ட்டு. அதுதான் ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல், அவுட்டிங் இதெல்லாம். இதனால் நம்ம weight loss னு இருக்கிறதையே மறந்துடுவோம். இந்த உலகத்துலேயே ரெண்டு கேட்டகரி பீப்புள் தான் இருக்காங்க. ஒன்று, எதுவுமே சாப்பிட்லினாலும் உடம்பு வருதுன்னு சொல்கிறவங்க. இன்னொன்று, என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வரலேன்னு சொல்கிறவங்க. இதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி பீப்புள் தாங்க ரொம்ப பாவம். இவங்க தனக்கு பிடிச்ச ஃபுட்டை அவாய்ட் பண்ணியும் weight loss ஆகலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பேலியோ டயட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேலியோ டயட்டோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு yoga, exercise, walking, gym work out இது எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஃபுட் கண்ட்ரோல் மட்டும் போதும். பேலியோ டயட்டில் கார்போஹைட்ரேட் கம்மியாகவும் good fat and protein rich ஃபுட்டாக எடுக்கும்போது நமக்கு weight loss ப்ராசஸ் ஃபாஸ்ட்டாக நடக்கும். இந்த பேலியோ டயட்டில் நம்ம சாப்பிட வேண்டிய ஃபுட்ஸ்லாம் இப்போ பார்க்கலாம். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம லக்கு தாங்க. ஏன்னா நம்ம சிக்கன், மட்டன், எக், ஃபிஷ் இதெல்லாம் சாப்பிட்டு தாங்க உடம்பு குறைக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கூட ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்களும் பன்னீர், கீ, பட்டர் இதெல்லாம் எடுத்து கூட weight loss பண்ணலாம். ஏன்னா இதில் குட் ஃபேட் மட்டும்தாங்க இருக்குது. முக்கியமாக water three to three and half litre ஒரு நாளைக்கு குடிக்கணும். ஏன்னா யூரின் மூலியமாக தான் நம்ம பாடியில் இருக்க கழிவுகள் இந்த ப்ராசஸில் வெளியேறும். ஸோ கண்டிப்பாக நம்ம வாட்டர் இன்டேக் பண்ணணும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடாத உணவுகளை பற்றி பார்க்கலாம். கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்க உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். அரிசி, மாவு, திணை, பயிர் வகைகள் இது எல்லாத்தையும் எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது. வெஜிடபிள்ஸ்லையும் பீன்ஸ், அவரைக்காய், வாழைக்காய் போன்றவற்றை தவிர்க்கணும். கிழங்கு வகைகள் எடுக்கக்கூடாது. ஃப்ரூட்ஸில் apple, avocado, lemon and citrus இருக்கிற ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கணும். மற்ற ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. கீரை வகைகளில் முருங்கைக்கீரை அண்ட் அகத்திக்கீரை தவிர்த்து மற்ற கீரைகள் சாப்பிட்லாம். சப்போஸ் நீங்கள் பேலியோ டயட்டை ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு டவுட்டாவோ இல்லை நர்வஸாவோ இருக்குது, ஆர் பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்கப் ஆர் கவுன்சிலிங் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற டவுட்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இந்த பேலியோ டயட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இதில் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.